கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தையானது ஒன்னு பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறு ஏழு ஆகிய வசனங்கள். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஆம், அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தராகிய ஆண்டவர் நம்மளோட கிரியைக்கு தக்க பலன் கொடுக்கிறவரா இருக்கிறாரு. அவர் நம்ம அவரை நேசித்து உத்தமமான வழியில நடக்கும்போது அவர் ஏற்ற நேரத்துல நம்மளை உயர்த்துகிறவரா இருக்கிறாரு. அது வரைக்கும் நம்ம எப்படி இருக்கணுமா, அவரோட கைக்குள்ள நம்ம அடங்கி இருக்க, அடங்குதலோட இருக்கணும். அடங்குதல்னா கர்த்தருக்கு பயப்படும் பயம், நீதியான காரியங்களை நம்ம செய்யணும், கர்த்தருக்கு பிரியமான வழியில நம்ம நடக்கணும், அவருக்கு அருவருப்பான காரியங்களுக்கு விலகி நம்மளை பாதுகாத்து கொள்ளணும். இப்படியா இருக்கும்போது அவர் என்ன பண்ணுவாராம், ஏற்ற நேரத்துல நம்மள அவர் உயர்த்துகிறவரா இருக்கிறாரு. அப்படி அவர் ஒவ்வொரு நாளும் படைக்கப்பட்ட எல்லா படைப்புகளையும் அவர் விசாரிக்கிறவரா இருக்கிறாரு. அவர் யாருக்கு என்ன தேவை என்பதை அவர் வந்து கட்டாயம் நிச்சயமா ஒவ்வொரு நாளும் செய்கிறவரா இருக்கிறாரு. அப்படி செய்யும்போது நம்ம என்ன பண்ணணும், அவரால் அவருடைய சாயலாக நம்மளை படைச்சாரு. அப்ப நம்ம என்ன பண்ணணும், அவர்கிட்ட அவர் நம்ம ஒவ்வொரு நாளும் விசாரிக்கிறவரானபடியார் நம்மளோட காரியங்கள், நமக்கு வேதனை உண்டாக்குற வழிகள், நமக்குள்ள எல்லா அது நடக்காது அப்படின்னு நினைக்கிற எல்லா காரியங்களையும் நம்ம அவர்கிட்ட என்ன செய்யணுமா, அவர்கிட்ட சொல்லிடணுமா. ஆனா நம்ம கவலை எல்லாமே அவரு மேல வைத்திருமா. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து நம்ம கவலையெல்லாம் அவர் மேல வைக்கும் போது அவர் என்ன பண்றாரா, நம்மள எல்லா விசாரித்து நம்ம தேவைகளை எல்லாம் அவர் வந்து சந்திக்கிறவரா இருக்கிறாரு. அப்படி ஆகி கூட இந்த நாளிலும் நம்ம என்ன பண்ணுவோமா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை உயர்த்தும் வரைக்கும் அவருடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கி இருக்கவும், நம்மளை விசாரிக்கிறான் நம்ம கவலைகளை எல்லாம் அவர் மேல வைக்கவுமா கூட இந்த வசனம் நம்மளுக்கு அறிவுறுத்துது. இப்படி ஆய் கூட கேட்கிற யாவருக்கும் இந்த வசனத்தை உணர்த்தும்படியாய் கூட, அப்பா இந்த வசனத்தில் உள்ள அவ பொருளை ஜனங்க அறிந்து கொள்ளும்படியாய் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கொடுத்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலும் கூட ராஜா அப்பா, நீர் எங்களை உயர் ஏற்ற நேரத்துல உயர்த்தும்படிக்கு உம்முடைய பலத்த கரத்துக்குள்ள நாங்கள் அடங்கி இருக்க அடங்குதலையும், நீர் எங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால எங்கள் கவலைகள் எல்லாம் நாங்கள் உண்மையில் வைக்கிறோம் தகப்பனே. நீரே எல்லாவற்றையும் பொறுப்படுத்தி நடத்தி ஜெயத்தை எங்களுக்கு கட்டளையிடுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லாவற்றையும் தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கேட்கிறோம். ஜெபங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.